நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்ப நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும் போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளோட வாழ்க்கையை துவங்குவோம். ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா, அதுல முக்கியமா சனி பகவான் சாதகமா இருந்தாருன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க, ஆனா நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும், நாம நினைச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார், எந்த திசையில இருக்கிறார், எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமான நீங்க பரிபூரணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். துளாராசி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கணும்.
இந்த கண்ணாடி பழக்கிற பழக்கம் இருக்கா? கண்ணாடியில பார்த்தா என்ன தெரியும்? நம்மளை எப்பயுமே கண்ணாடி அழகா காட்டும். அதான் அதோட அழகு. கண்ணாடி உண்மையை காட்டாது. பார்த்துருக்கீங்களா? ஒண்ணு நம்மளை முகத்தை கோணி காட்டும், இல்லை ரொம்ப அழகா காட்டும். உண்மையா அதை காட்ட தெரியாது. ஆனா கண்ணாடிக்கு பேர் உண்மையை காட்டும்னு அதுக்கு ஒரு பேர். இப்ப துளாராசிக்காரவங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால முதல்ல ஒரு விஷயம், நமக்கு முன்னாடி நடக்கிறதெல்லாம் எல்லாம் உண்மைன்னு முதல்ல நீங்க நம்பக்கூடாது. அடப்பாவி, இதை சொல்றது இப்படி சொல்லிவிட்டாரு இந்த ஆளு அப்படின்னு நினைக்கலாம். எஸ், உண்மையை நான் பேசுறேன். உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க நல்லவங்களா மாறிட்டேன்னு வந்து சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், முதல்ல நம்பிடாதீங்க. இன்னில இருந்து நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமா நம்பிடாதீங்க. இன்னில இருந்து நான் சேர்க்க போறேன், பணம் சேர்க்க போறேன், பதவியை சேர்க்க போறேன், நான் இதை உனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றாங்களா, 1000 சத்தியம் சொல்லி சொல்றேன், நம்பிடாதீங்க. என்னய்யா இப்படி பேசுற? அதுதாங்க சனி வக்கர நிவர்த்தி ஆகும்போது நம்ம புத்தியில இதெல்லாம் அழகா தெளிவுபடுத்துவார். சனியுடைய வேலை காலத்துல எப்படி நடந்து போகணும். ஒரு வாய்க்கா வரப்புங்க, ரெண்டு பக்கமும் வயல், அதுல ஒரு வரப்புன்னு ஒண்ணு இருக்கும். இந்த வரப்புல நடந்து போறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? விவசாயிகள்கிட்ட கேட்டு பாருங்க, விவசாயிகள் மாதிரி நடக்க முடியாது. ஒரு படிச்ச கலெக்டரே அந்த வாய்க்கா வரப்புல நடக்க மாட்டாரு. அங்கிட்டு வெளியில நின்று ரோட்ல நின்று அந்த வரப்பை அப்படியே பார்ப்பாரு. கரெக்ட், எது எவ்வளவு தூரம், இவ்வளவு தூரம் பாசனங்கள், ரைட், பாதிக்கப்பட்டிருக்கா? ஏன்னா ஷூவை கட்டிட்டு வெறுங்காலோட அதுல நடந்தா வழுக்கிட்டு விழுந்துருவோம். ஒரு டேலண்டா மன ரீதியா சொல்றேங்க, விவசாயிகள் போல ஒரு மனதிடம் உள்ளவர்கள் எவ்வளவு படிச்சாலுமே அமையாதுங்க. நான் விவசாயிகளை வந்து உண்மையா மதிக்கிறேன். ஏன்னா அவர்கள் இல்லைன்னா அவர்களுடைய மனதிடம் தான் இன்னைக்கும் இந்த வாழ்வாங்கும் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்களெல்லாம் நம்ம பாராட்டணும், அவங்களாம் மரியாதை கொடுக்கணும். இந்த இடத்துல ஏன் நான் பதிவு பண்றேன்னா, துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய சின்ன இடத்துலையும் தன்னுடைய வேலைகளை சரியாக செய்யக்கூடியவர்கள், வழுக்கிற பாதையிலும் வழுக்காம அந்த பயணத்தை முடிக்கக்கூடியவர்கள், பயந்து நிற்கக்கூடியவர்கள் கிடையாது. பயம் வரும், ஆனா அதை கடக்கிறது எப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுங்க. பெரிய அதிகாரிகள்லாம் வந்துட்டு அதுல அந்த வரப்புல போக முடியாது. ஆனா ஒரு விவசாயி போறாருன்னா விவசாயியுடைய மனபலம். ஏன்னா விவசாயி கட்டியிருக்கிற வேட்டி எப்படி கீழே விழுந்தா பரவாயில்லன்னு எழுந்து போய், எனக்கு பூமாதேவி தான் ஐயா, எனக்கு உழவு கொடுக்குற இடம், எனக்கு சோறு போடுற இடம், அதுல விழுந்தா பெருமை நினைப்பாங்க. அதிகாரி அப்படி நினைக்க முடியுமா? எல்லாரும் உடனே போட்டோ போட்டு நேற்று விழுந்தார் அப்படின்னு, அது இன்னைக்கெல்லாம் சொல்லவா வேண்டும்? ஒருத்தன் சாதாரணமா விழுந்தாலே இன்னைக்கு எல்லாரும் படம் போட்டுறாங்க இல்லையா? அதனால நல்லா இருக்கும் போது கூட சில பேர் நம்மளை விமர்சிக்க மாட்டாங்க, கெட்டு போனாதான் விமர்சிப்பான். இந்த வியூகம் இந்த துளாராசிக்கு தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த காலகட்டத்துல யாராவது உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்க குடும்பத்துல உள்ளவர்கள், தொழில உள்ளவர்கள், வியாபாரத்துல உள்ளவர்கள், உங்களுடைய அரசியல் தளத்துல உள்ளவர்கள், கலை உலகத்தில் உள்ளவர்கள், நீங்க விழிப்புணர்வோடு இருக்கணும் என் பிள்ளைகளா.
ரொம்ப சிநேகிதமா யாராவது உங்கள்கிட்ட வந்தா நெருங்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒரு மனுஷனால தீர்வு பண்ண முடியாது. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒருத்தவங்களால அதுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் கொண்டு வர முடியாது. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நீங்க மட்டும்தான் சொல்யூஷன் கொண்டு போக முடியும், அதை தெரிஞ்சுக்க முடியும். இதுல முதல்ல கான்பிடண்டா இருந்துருங்க. இதை தான் உணர்த்துவார் சனி பகவான். இப்ப சனி உணர்த்துறாரா இல்ல இந்த மணி உணர்த்துறாரான்றது இப்ப பேர் கிடையாது. இந்த பதிவை பார்க்க வச்சதே சனிதான். இதை பார்த்துட்டு நான் யாரையாவது வெள்ளேந்தியா நம்புறேன் சார், நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது சார், எனக்கு நல்ல உறவுகள் தான் அமைஞ்சிருக்கு, என் வீட்டுக்கார் சத்தியமணி இப்ப சொல்லிட்டார் நல்லவனாயிட்டேன்னு, என் வீட்டம்மா சொல்லிட்டாங்க ரொம்ப நல்லவனாயிட்டேன்னு, என்னுடைய கொழுந்தனார் சொல்லிட்டாரு, என்னோட மச்சினன் சொல்லிட்டாரு, என்னோட மேலதிகாரி சொல்லிட்டாரு, என்கிட்ட வேலை பார்க்கறவன் சொல்லிட்டான், அரசியல்வாதி என் தலைவன் சொல்லிட்டான், உனக்கு தான் பதவி அப்படின்ட்டான் அப்படின்னாலும் நம்பிடக்கூடாது. தலைவன் ஏதோ உனக்கு இன்னைக்கு கடத்துறதுக்காக சொல்றான் உனக்கு பதவி தரேன்னு. பேசிக்கலி மைண்ட்ல கூட உன்னோட எண்ணம் தலைவனுக்கு இருக்காது. இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிங்க. சில பேர் ஆட்சியாளர்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும். துளாராசியில பிறந்தவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஒரு அரசியல்வாதியா இருந்தாலும், கவர்மெண்ட் ரீதியா இருந்தாலும், யாராவது உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வாங்கி தரேன், இல்ல உங்களை கட்சியை ஜெயிக்க வைக்கிறேன், இல்ல உங்களுக்கு போஸ்ட் வாங்கி தரேன்னு நீங்க துளாராசியா இருந்து உங்களை யாராவது சொல்றாங்க, இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துட்றேன், பதவி கொடுக்குறேன், இந்த அமைச்சர் இலாக்காவே கொடுக்குறேன்னாலும் நம்பாதீங்க. அப்ப நம்பாம எப்படி வாழ்றது? இப்பதான் பயணம், அதுதான் பயணம். நீங்க நம்பலேங்கிறது அவனுக்கு தெரியக்கூடாது. அப்பதான் அவங்களுடைய ஒரிஜினல் முகம் தெரிய வரும். இதை சொல்ல வரேன், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த சனி வக்கர நிவர்த்தி இதை தான் அந்த பிளானை போட்டு உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் நீங்களே யோசிக்க மாட்டீங்க, அதுவா காலம் யோசிக்க வைக்கும். அப்ப உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது, ஒருத்தர் சொல்லிட்டாரு பதவி தரப்போறேன்னு, அவரை நம்பியே நீங்க நம்பிட்டீங்க, முழு நம்பிட்ட மாதிரி அவர்கிட்ட இருக்கணும். அப்ப கரெக்டா நீங்க என்ன பண்ணலாம், அழகா ஒதுங்க ஆரம்பிக்கலாம். இன்னொரு இடம் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கும், இன்னொரு இடத்துல உங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்கும். சோ உங்களை கடவுள் ஏமாத்தல, காலம் ஏமாத்தல, பக்கத்துல இருக்கிறவங்க ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால அவர்கள்ட்ட உஷாரா இருக்கும். இதை யார் உணர்த்துவான்னா அந்த சனி பகவான் உணர்த்திடுவார். அவ்வளவுதான் அவரோட வேலை. காலத்தை உணர்த்துறது தானங்க சனியோட வேலை. புரிஞ்சுக்கலாமா? இவ்வளவுதான் துளாராசி. இதை புரிஞ்சுக்கிட்டா நீங்க சக்சஸ்.